खत्म।
என்ன குருநாதா இந்த வீசு வீசுது?
அது ஒன்றும் இல்லைண்ணே, அது நம்ம மீன் தொட்டி தான். மக்களே, நம்ம மீன் தொட்டி பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி பல நாட்கள் ஆகுது. பயங்கர வாடை அடிக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 மீனுக்கு மேலே இருக்குது. அது பாம்பு மீனெல்லாம் உள்ளே கிடக்கு. நான் க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ மீன் உயிரோடு இருக்கான்னு அண்ணனை பார்க்க சொல்லுவேன். எட்டி பாருங்க, பாலும் கிணறு மாதிரி இருக்குது.
ஏங்க என்னங்க இது, இந்த தண்ணியில எப்படி இந்த மீன் உயிரோட இருக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல.
கையை விடணும் உள்ள.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ, இன்னைக்கு இந்த கை ரொம்ப ரொம்ப.
நண்பர்களே, நம்ம மீன் தொட்டியோட கண்டிஷன் கொடூரமாக இருக்குது. உள்ளே இருக்க மீன் ஒன்றையும் காணோம். ஒன்றே ஒன்று தான் ஓடிக்கிட்டு இருக்குது. எத்தனை மீன் இருக்குன்னு இப்போ நீட்டாக பார்த்தாலாம் வாங்க. வேக வேகமாக பார்த்தீங்கன்னா கழுவுற வேலைக்கு போயிடலாம். இன்னைக்கு மீன் தொட்டியை பார்த்தீங்கன்னா நானும் அண்ணனும் சேர்ந்து கழுவ போகிறோம். கழுவிட்டு டிராகன் மூவிக்கு போக போகிறோம். அண்ணா கழுவிடலாமா?
முத இதை பண்ணணுங்க, அப்புறம் டிராகன் கூட பார்க்கணும்.
ஓகே மக்களே, 5 நிமிஷம் எப்படி மீன் தொட்டியை கழுவுறன்னு பார்க்கலாம் வாங்க. உறிஞ்சி எடுக்க வா, வாய்க்குள்ளே போய் மாட்டிருக்கு. ரொம்ப நாள் ஆகுது தண்ணி உறிஞ்சி. மக்களே, இந்த தொட்டியை பார்த்துங்க. இப்போ கழுவிட்டு காட்டுற மாதிரி அப்படி பல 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 பலன்னு இருக்கு. ஃபுல்லாக பாசி பிடிச்சிருச்சு. மக்களே, உள்ள பார்த்தீங்கன்னா மீன் இருக்கு. இப்போ காட்டுற பாருங்க, தண்ணி குறைஞ்சதுக்கு அப்புறம் தெளிவாக தெரியுது. இந்த மாதிரி கேட்ஃபிஷை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க, ரொம்ப ரேரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு, பயங்கரமாக இருக்கா. இது வந்து கேட்ஃபிஷு, குத்துனா பயங்கரமாக கடுக்கும் கை. உள்ளே பார்த்தீங்கன்னா இவனை மாதிரி கிட்டத்தட்ட 5 மீனுக்கு மேலே இருக்குது. எல்லாம் சின்ன சின்னமாக இருக்கும். மித்தது பார்த்தீங்கன்னா குக்கு கேட்ஃபிஷ்மாங்க, அதெல்லாம் உள்ளதாக இருக்குது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தண்ணியை ஃபுல்லாக ஃபுல் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் பிடிச்சிச்சுன்னா தண்ணி தழும்ப தழும்ப இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ஆன் பண்ணி விட்டு காட்டுற பாருங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியை நொப்பியாச்சு. தண்ணியை நொப்பி ஃபில்டர் போட்டிருக்கோம். அப்படியே இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு காட்டுறேன் எவ்வளோ பல பல பலன்னு இருக்குது நம்ம தொட்டி. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தெளிவாயிடுச்சு. இப்போ பாருங்கள், உள்ளே இருக்க மீன் எல்லாமே தெரியுது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6 மீன் இருக்குது. இப்போதைக்கு பெரிய மீன் 3 நல்லா தெரியும். சின்ன மீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாறைக்கு அடியில் ஒளிஞ்சிருக்கு. இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே.